படித்து முடிச்சதுக்கப்புறம் isroவில் ஜாயின் பண்ணி 14 வருஷம் ஆச்சு. இது வந்து 14th year. So ஒரு என்னை நம்பி என்னோடய மேனேஜ்மெண்ட் வந்து ஒரு முக்கியமான ப்ராஜெக்ட்டு ஒரு டெபுட்டி ப்ராஜெக்ட் டைரக்டராக கொடுத்துருந்தாங்க. இப்போ நீங்கள் ரீசெண்டாக பார்த்துருப்பீங்க space docking experiment. So அதில் வந்து நானும் ஒரு சின்ன ரோல் ப்ளே பண்ணியிருக்கேன். இது ரொம்ப சந்தோஷமான விஷயம், நம்ம கண்ட்ரிக்கே ஒரு பெருமை தேடித்தர ஒரு விஷயம். ஸோ அதில் வந்து 4th கண்ட்ரியாக நம்ம இதை அச்சீவ் பண்ணியிருக்கிறோம். அதில் அந்த மொமெண்ட் வந்து லைஃப் லாங் ஒரு மெமரியில் இருக்க போகிற ஒரு மொமெண்ட் அது. space டாக்கிங் எக்ஸ்பெரிமெண்ட் பொறுத்த வரைக்கும் அது வந்து நம்ம வந்து ரீசெண்டாக 2 satellite லான்ச் பண்ணோம், அரௌண்டு 220 kg. So இந்த ரெண்டும் வந்து என்ன ரிக்குவயர்மெண்ட் என்னென்னா, ரெண்டையும் வந்து செப்பரேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் வந்து அதை ஸ்பேஸில் வந்து டாக் பண்ணுங்கிறது தான் அதோட பிளானு. இப்போ நீங்கள் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா அதோட வெலாசிட்டி வந்து ஆல்மோஸ்ட் 7.6 kilometre per second. இப்போ ஓவரால் பார்த்தீங்கன்னா பர் ஹவருக்கு வந்து ஒரு 27,500 கிலோமீட்டர் ஸ்பீடில் இருக்கிற அந்த ரெண்டு satellite ஐ வந்து நீங்கள் திரும்பவும் வந்து அதை அலைன் பண்ணி ப்ராப்பராக பொசிஷன், வெலாசிட்டி, ஆட்டிடியூட் இது எல்லாத்தையும் ப்ராப்பராக அலைன் பண்ணி நீங்கள் அதை வந்து டாக் பண்ணணும். இதுதான் வந்து அந்த மிஷனோட அப்ஜெக்டிவ். ஸோ அந்த மிஷனில் எங்களோட ரோல் பார்த்தீங்கன்னா, நீங்கள் satellite செப்பரேட் ஆனதுக்கப்புறம் ஸோ அதை வந்து ப்ராப்பராக நீங்கள் வந்து மேனுவர் பண்ணி திரும்ப வந்து ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் வரைக்கும் கொண்டு வந்து அதை வந்து அட்டானமஸ் மோடு போகிற வரைக்கும் அவங்களுக்கு வந்து ப்ராப்பரான கண்டிஷன்ஸை க்ரியேட் பண்ணி இன்னொரு டீமுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணுறது தான் எங்களோட வேலை. ஸோ இதில் வந்து என்ன சொல்கிறதுனா நிறைய சேலஞ்சஸ் இருந்துச்சு. ஒன்று ஒன்றையும் என்ன சொல்கிறது, ஒரு இதுக்கு நம்ம வந்து ப்ரிப்பேர்ட்னஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தி. இது வந்து ரொம்ப வருஷங்களாக அதுக்காக எல்லோரும் ஒரு பெரிய டீமே வந்து உழைச்சிருக்குது. அதுக்கு வந்து மேனேஜ்மெண்ட் சப்போர்ட்டும் அந்த அளவுக்கு வந்து ஃபோக்கஸ்டு சப்போர்ட்டும் அந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸு, ரிவ்யூ ப்ராசஸ்ஸு இது எல்லாமே வந்து எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ எல்லோரும் சேர்ந்து பண்ண ஒரு கண்ட்ரிக்காக ஒரு பேர் சொல்கிற மாதிரி ஒரு அச்சீவ்மெண்ட் அது. நீங்கள் ஃப்யூச்சரை பற்றி பார்க்கும்போது இப்போது நம்ம பாரதிய அந்தரிக்ஷ ஸ்டேஷன்னு சொல்லிட்டு நம்மளோட ஓன் space ஸ்டேஷன் அந்த மாதிரி அமைக்கிற மாதிரி ஒரு பிளானு, chandrayaan அந்த மாதிரி நாளைக்கு வந்து இப்போ நீங்கள் லேண்டிங் பார்த்தீங்க, நாளைக்கு வந்து இதுவே வந்து அங்கேருந்து ஒரு சாம்பிள் எடுத்துகிட்டு வரணும், moon க்கு போய் ஒரு சாம்பிள் எடுத்துகிட்டு வரணும் அப்படிங்கும்போது திரும்பவும் இந்த டாக்கிங் வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதில் கற்றுக்கிட்ட லெசன்ஸு இது எல்லாமே வந்து நமக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி லாங் ரனில் வந்து இதுதான் வந்து ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோன் மாதிரி, ஐ மீன் ஸ்டார்டிங் ஒரு ஃபஸ்ட் லெவல் மைல் ஸ்டோன் மாதிரின்னு வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் ப்ராஜெக்ட் எடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி ஸ்பெஷல் ப்ராஜெக்ட்ஸு இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டடி பண்ணுவாங்க, ஃபீஸிபிலிட்டி ஸ்டடி, அதுக்கப்புறம் வந்து அப்ளிகேஷன்ஸு. ஸோ இது எல்லாமே என்னென்ன எக்ஸிஸ்டிங், என்னென்னலாம் தேவைப்படும், புதுசாக என்ன தேவைப்படும், இது எல்லாமே ஸ்டடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து தான் இது வந்து ஒன்ஸ் அப்ரூவல் ஆனதுக்கப்புறம் வந்து இது வந்து ரியலைசேஷன் மோட் போகும். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி சிமுலேஷன்ஸு நீங்கள் எல்லாமே ப்ரிப்பேர்ட்னஸ், how prepared you ஆருங்கிறது தான் இதில் எல்லாமே இருக்குது. ஸோ அந்த ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சோடனே போஸ்ட் லான்ச்சு இந்த மாதிரி இப்போ நீங்கள் பார்த்த எல்லா ஆஸ்பெக்ட்ஸையும் பண்ண வேண்டியது இருக்கும். இது வந்து ரெடினஸ் பாயிண்ட் ஆஃப் வியூ. நான் இது வந்து ஸ்பெஷல் ப்ராஜெக்ட்ஸ்க்கு. நார்மலான மற்ற நீங்கள் பார்க்குற எல்லா மிஷன்ஸுக்கும் அதே மாதிரி ப்ராசஸ் தான். இந்த ப்ராசஸில் எந்த டிஃப்ரென்ஸும் கிடையாது. இந்த ப்ராஜெக்ட் அந்த ப்ராஜெக்ட் எல்லாத்துக்கும் ஒரே ஃபோக்கஸ் தான், ஒரே இதுதான். பட் இதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா சிமுலேஷன்ஸு, எக்ஸ்ட்ரா டெக்னாலஜிஸ் என்னென்ன தேவை, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இதுக்கு வந்து நம்ம டீம் வந்து ஒரு ஒர்க் பண்ண வேண்டியதாக இருக்கும். மற்றபடி எல்லா ப்ராஜெக்ட்டும் ஒரே மாதிரி தான் அப்ரோச் இருக்கும் எல்லா சைட்லேயும். எங்கள் சைடில் சொல்கிறோம். இந்த ஏரியா எங்கள் நாங்கள் ஒர்க் பண்ணுற ஏரியா வந்து எல்லா டிசிப்ளினும் தேவைப்படுற ஒரு ஏரியா. ஐ மீன் இன்ஜினியரிங் சைடில், science சைட்லேயும் ஒரு குறிப்பிட்ட பிரான்ச்சஸ்ஸு. ஸோ அது வந்து எல்லாரோட ரோலும் அதில் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா physics, மேக்ஸு, கெமிஸ்ட்ரி, அப்புறம் வந்து இன்ஜினியரிங்கில் எல்லா சப்ஜெக்ட்டும், எலக்ட்ரானிக்ஸ், மெக்கானிக்கல், ஏரோஸ்பேஸ், நானே ஏரோஸ்பேஸ் பேக்ரவுண்டு தான். ஸோ அந்த மாதிரி எல்லா சப்ஜெக்டையும் டிபெண்டன்சி எல்லா சப்ஜெக்ட்லேயும் இருக்குது. எல்லாரோட ரோலும் இதில் இருக்குது. நீங்கள் உள்ளே வரணும் அப்படிங்கிறது அந்த மாதிரி ஆஸ்பிரேஷன் இருக்கிறவங்களுக்கு என்னென்னா, நீங்கள் வந்து இன்ஜினியரிங் படிக்கணும். அதுக்கப்புறம் வந்து இந்த சைடில் science சைடில் வந்து படிச்சிங்கன்னா எம்எஸ்சி physics, கெமிஸ்ட்ரி, மேக்ஸு இந்த மாதிரி சப்ஜெக்ட்ஸு. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் உள்ளே வர ப்ராசஸ் எல்லாருக்கும் ஒன்று தான். நீங்கள் வந்து ரிட்டன் டெஸ்ட் எழுதணும். சென்ட்ரல் ரிக்குவயர்மெண்ட் ஐசிஆர்பின்னு சொல்லுவாங்க. ரிட்டன் டெஸ்ட்டு நீங்கள் கிளியர் பண்ணணும். அதுக்கப்புறம் இன்டர்வியூ ப்ராசஸ் இருக்கும். அந்த ப்ராசஸை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். இதில் நீங்கள் கிளியர் ஆனீங்கன்னா you will get selected. இது வந்து எல்லாருக்குமான ஒரு ப்ராசஸ் தான் அது. இதுக்கு வந்து நீங்கள் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஐஐடிக்கு ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி என்ட்ரன்ஸ், ஜேஇஇ, ஸோ அந்த எக்ஸாமுக்கு, கேட் எக்ஸாம்ஸு, இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.